தமிழ் சினிமாவை உலுக்கிய மிகப்பெரிய சோகம். தமிழ் சினிமாவில் பிரபல நடிகராக இருந்த பிரபல உச்ச நடிகர் தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டு இருக்கும் தகவல் சமூக வலைதளங்களில் வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சி அடை செய்திருக்கிறது. பிக்பாஸ் அது எல்லோருக்குமே ரொம்பவே பிடித்த ஒரு தொடர். விஜய் டிவியில் கிட்டத்தட்ட 100 நாட்கள் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். அந்த மாதிரியான பிக்பாஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு ரசிகர்கள் மத்தியில மிகுந்த வரவேற்பை பெற்றவர் தாங்க நடிகர் தர்ஷன். பிக் பாஸ்ல ஒரு வெளிப்படையான ஒரு கதாபாத்திரத்தை, அதாவது ஒரு தன்னை வெளிப்படையாக நடந்து கொண்டு ரசிகர்களை கவர்ந்தார். அதற்கு அப்புறம் KS Ravikumar தயாரிப்பில் கூகுள் குட்டப்பா அப்படிங்கிற படத்தில் நடிகராக நடித்தும் இருந்தார். அப்படியாப்பட்ட ஒரு நடிகர் தற்போது அவருடைய வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்ட சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியோட மகன் கார் விவகாரத்தில் வாக்குவாதம் பெரிதாகி அது சண்டை வரைக்கும் போகி தற்போது கைது செய்யப்பட்டு போலீசார் விசாரணையில வைக்கப்பட்டு இருக்காரு. இந்த தகவல் தான் அனைவரையும் அதிர்ச்சி அடைவை செய்திருக்கிறது. நடிகர் தர்ஷனோட வீட்டின் முன்பு அந்த உயர்நீதிமன்ற நீதிபதியோட மகனோட காரை பார்த்தீங்கன்னா நிப்பாட்டிட்டு ஆப்போசிட்ல அந்த டீ கடைக்கு டீ குடிக்க போயிருக்காங்க. அந்த கார் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக தர்ஷனோட வீட்டு வாசல்லையே இருந்ததுனால காரை எடுக்க சொல்லி தர்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த பையனிடம் தெரிவித்தும் இருக்காரு. இதுல தான் இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான வாக்குவாதம் ஏற்பட்டு இருக்கிறது. அந்த வாக்குவாதத்துல கலவரமும் கை கலப்பு, அதாவது சண்டை வரைக்கும் போயிட்டு அதற்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங் விவகாரத்துல ரெண்டு பேருக்குள்ளேயே சண்டை போனதுனால ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேஸ் கொடுத்ததுனால போலீசார் பார்த்தீங்கன்னா தற்போது இரண்டு தரப்பினரையும் கூப்பிட்டு வைத்து தீவிர விசாரணை செய்து வராங்களாம். இதுதான் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சி அடைவே செய்தும் இருக்கிறது.